الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை கொண்டு இம்மையிலும் மறுமையிலும் நாம் வெற்றி பெற வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவுடைய சிறப்புகளையும் அந்தஸ்துகளையும் நாம் அடைய வேண்டும் என்றால் சொல்லக்கூடிய அந்த கலிமாவின் பொருளை அறிந்து சொல்ல வேண்டும். ஏதோ அறியாமையோடு அந்த பொருளை உணராமல் புரிந்து கொள்ளாமல் ஏதோ சில விஷயங்களை மனப்பாடம் செய்து ஒப்பிப்பது போல் சொல்லக்கூடாது என்பதாக நாம் பார்த்தோம். இரண்டாவதாக இந்த கலிமாவுடைய ஒரு நிபந்தனை தான் சொல்லக்கூடிய அந்த கலிமா மீது உறுதியான நம்பிக்கை இருக்க வேண்டும். முனாஃபிகீன்கள் அந்த கலிமாவை சொல்வார்கள், அவர்களுக்கு அர்த்தம் கூட தெரியும், ஆனால் அதை நம்ப மாட்டார்கள், நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள். வெறுமனே வெளிப்படையாக அந்த வார்த்தையை சொல்லி மக்களை ஏமாத்துவார்கள். ஆனால் உண்மையான ஒரு முஸ்லிம் மூமின் யார்? சொல்லக்கூடிய அந்த வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹுடைய பொருளை அறிந்து அந்த பொருள் மீது உறுதியான நம்பிக்கையும் ஒரு முஸ்லிமுக்கு, ஒரு மூமினுக்கு இருக்கும். எனவே சொல்லக்கூடிய வார்த்தையை நம்பிக்கை கொண்டு சொல்வது இது இரண்டாவது நிபந்தனை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், இன்னமல் முஃமினூன அல்லதீன ஆமனு பில்லாஹி வ ரசூலிஹி ஸும்ம லம் யர்தாபு வஜாஹது பிஅம்வாலிஹிம் வ அன்ஃபுஸிஹிம் ஃபீ சபீலில்லாஹ் உலாயிக ஹுமுஸ் ஸாதிகூன். உண்மையான இறை விசுவாசிகள், நம்பிக்கையாளர்கள் யாரெனில் எவர்கள் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நம்பிக்கை கொண்ட பிறகு அதில் சந்தேகம் கொள்ளவில்லையோ அத்தகையவர்கள்தாம் உண்மையாளர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வசனத்தின் இறுதியிலே சொல்கிறான் ஹுஜுராத் அத்தியாயத்திலே. ஆகவே அல்லாஹ்வையும் ரசூலையும் நம்பிக்கை கொண்டு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் சொன்ன பிறகு சொன்ன அந்த வார்த்தையில் உறுதியான நம்பிக்கை இருக்க வேண்டும், சந்தேகம் இருக்கக்கூடாது. உறுதியான நம்பிக்கைக்கு எதிர்மறைதான் என்னது? சந்தேகம். சந்தேகம் கடுகளவு இருக்கக்கூடாது, மாறாக உறுதியான நம்பிக்கை இருக்க வேண்டும் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை மீது. அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை என்று சொன்ன பிறகு அந்த ஏகத்துவ கொள்கையில், அந்த தௌஹீதில் உறுதியாக நிலைத்திருக்க வேண்டும். அதில் கடுகளவு சந்தேகம் வரக்கூடாது, சந்தேகத்திற்கு இடம் தரக்கூடாது. இத்தொடர்பான ஹதீசுகளை பார்க்கலாம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னி ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை என்று நான் சாட்சி சொல்கிறேன், மேலும் நான் அல்லாஹ்வின் தூதர் என்று சாட்சி சொல்கிறேன். இந்த கலிமாவுக்கு ரசூலே சாட்சி சொல்லிவிட்டு அடுத்து ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள், லா யல்கல்லாஹ பிஹிமா அப்துன் கைரு ஷாக்கின் ஃபிஹிமா இல்லா தஹலல் ஜன்னah. எந்த அடியார் இந்த இரண்டு சாட்சியோடு, அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை, நான் அல்லாஹ்வின் தூதர், முகமது அல்லாஹ்வின் தூதர் என்கிற இந்த இரண்டு சாட்சிகளோடு, கைரு ஷாக்கின் ஃபிஹிமா, அந்த இரண்டு சாட்சியில் அவருக்கு கடுகளவு சந்தேகம் இல்லாத நிலையில் சந்திப்பாரோ நாளை மறுமை நாளில் அல்லாஹ்வை, அவர் நிச்சயமாக சொர்க்கத்தில் நுழைவார். சொர்க்கத்தில் நுழைவதற்கான கேரண்டி இத்தகைய மக்களுக்கு தான் உண்டு. லா இலாஹ இல்லல்லாஹ் ஒரு பக்கம் சொல்கிறோம், ஆனால் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையில் பெரிய நம்பிக்கை எல்லாம் கிடையாது. ஆகவேதான் ஷிர்கான காரியங்களிலும் ஈடுபடுகிறோம் என்று சொன்னால் அப்படிப்பட்ட மக்களுக்கு சொர்க்கம் இருப்பதாக குர்ஆன் ஹதீஸில் சொல்லப்படவில்லை. இன்னொரு ஆதாரம், ஒரு முறை ரசூல் அவர்கள் ஒரு தோட்டத்தில் இருந்தார்கள். ரசூல் அவர்கள் திடீரென்று ஒரு சபையிலிருந்து கிளம்பி அந்த தோட்டத்தில் சென்று விடுவார். சொல்லாமல் கொள்ளாமல் சஹாபா பெருமக்களுக்கு பதற்றம் ஏற்படும். எங்கு ரசூல் அவர்கள் வெளியேறினார், சபையை விட்டு திரும்பி வரவில்லையே, எதிரிகள் ஏதாவது ரசூலை செய்து விட்டார்களோ இந்த பயத்தில் ஆங்காங்கே சஹாபா பெருமக்கள் ரசூலை தேடி கிளம்பினார்கள். ஒரு பெரிய ஹதீஸ். அதில் அபூ ஹுரேரா ரலியல்லாஹு அவர்கள் அப்படியே தேடி தேடி ஒரு தோட்டத்தில் நுழைந்தார். பார்த்தால் அங்கு ரசூல் அவர்கள் இருந்தார்கள். அவருக்கு நிம்மதி கிடைத்தது. ரசூலை எதிரிகள் ஒன்றும் செய்யவில்லை. உள்ளே வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து பேசும் பொழுது ரசூல் அவர்கள் சொன்னார்கள், ஒரு நற்செய்தியை ரசூல் அவர்கள் குறிப்பிட்டார்கள். எவர் ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற அந்த கலிமாவை முஸ்தைகினன் பிஹா கல்புஹு, உள்ளம் அந்த கலிமாவை உறுதியாக நம்பிக்கை கொண்ட நிலையில், உறுதியாக நம்பிக்கை கொண்ட நிலையில் இந்த கலிமாவை சொல்வாரோ அவருக்கு சொர்க்கம் உண்டு என்று நற்செய்தி கூறுவீராக என்று அபூ ஹுரைராவிடம் சொன்னதும், யா ரசூலுல்லாஹ், இது நீங்கள் சொல்லிதான் நான் சொல்கிறேன் என்பதற்கு ஆதாரமாக ஏதாவது கொடுங்கள், மக்கள் உங்களை தான் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ரசூல் அவர்கள் தன்னுடைய காலணிகளை கலட்டி கொடுத்தார்கள். நான் தான் சொன்னேன் என்பதற்கு ஆதாரம் என்பதாக அதை எடுத்துக்கொண்டு வேகமாக வந்தார்கள் என்று அந்த ஹதீஸில் வருகிறது. இப்படி அந்த ஹதீஸில் ரசூல் அவர்கள் சொன்னார்கள், உள்ளம் உறுதியாக நம்பிக்கை கொண்ட நிலையில் இந்த வார்த்தையை சொன்னால்தான் அவருக்கு சொர்க்கம் உண்டு. ஆக வெண்பானவர்களே, சொல்லக்கூடிய வார்த்தையை பொருள் உணர்ந்து சொல்ல வேண்டும், அதை நம்பிக்கை கொண்ட நிலையில் சொல்ல வேண்டும். எப்படிப்பட்ட நம்பிக்கை என்றால் அதில் கடுகளவு சந்தேகம் வரக்கூடாது. ஆனால் சில பேரை நாம் சமூகத்தில் பார்க்கிறோம், ஒரு காலத்தில் இந்த கலிமாவை மக்களுக்கு சொல்லித்தரக்கூடிய மக்களாக இருந்தார்கள்.
ஆனால் இப்போது அல்லாஹ்வுக்கு ஷிர்கு செய்யக்கூடிய தர்கா வணக்கம் போன்ற விஷயங்களில் ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். சில பிரபலமான மக்கள் ஒரு காலத்தில் தௌஹீதை பேசியவர்கள், ஆனால் இப்போது ஷிர்கான விஷயத்தை பேசுகிறார்கள். நவுது பில்லா. காரணம் என்னவாக இருக்கும்? சொல்லக்கூடிய இந்த வார்த்தையில் அவர்களுக்கு உறுதியான நம்பிக்கை இருந்திருக்கவில்லை, ஏதோ ஒரு சந்தேகம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். தௌஹீதை பேசிவிட்டு பிறகு ஷிர்கையும் பேசுவது, ஒரு பக்கம் கலிமா சொல்வது, இன்னொரு பக்கம் ஷிர்கும் செய்வது, இது சொல்லக்கூடிய அந்த வார்த்தை மீது நம்பிக்கை இல்லை. மாறாக ஏதோ ஒரு விதத்தில் சந்தேகத்தோடு தான் அந்த வார்த்தைகளை சொல்கிறார்கள். ஒரு தடுமாற்றம் அவர்களுக்கு இருக்கிறது என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டு. அப்படிப்பட்ட தடுமாற்றத்தோடு சந்தேகத்தோடு சொன்னால் பிரயோஜனம் இல்லை. மாறாக சொல்லக்கூடிய இந்த வார்த்தை மீது உறுதியான நம்பிக்கை இருக்க வேண்டும். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் இந்த கலிமா மீது உறுதியான ஒரு நம்பிக்கையை தந்த அருள் புரிவானாக. இதில் சந்தேகம் கொள்வதை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்த அருள் புரிவானாக. இந்த கலிமாவை சொல்வதோடு அந்த கலிமா மீது உறுதியான நம்பிக்கை கொண்ட மக்களாக வாழ்ந்து அதே நிலையில் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தருவானாக. ஆமீன். வாஹு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.